கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, தசமி திதி வளர்பறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பகல் பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். ஸோ அளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ஹஸ்த நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் சந்திரன் வந்து தன்னுடைய சுயசாரத்திலேயே செல்வது, புதனுடைய வீட்டில் இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. ஆனால் கேது என்ன பண்ணுறாரு, அதே அஸ்த நட்சத்திரத்தில் தான் பிரயாணம் செய்கிறார். அதனால் கேத்துவுடைய ரிசல்ட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வேலை செய்யும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் அத்தனை பேருக்குமே வீட்டு கிச்சனில் வேலை இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுலேருந்து சுத்தமாக வச்சுக்கிற வரைக்கும் அத்துணை பேருக்குமே இன்றைய நாள் சமையல் வேலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சமையல் கட்டுக்கிட்ட போனோடனே பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். உணவில் கட்டுப்பாடு வேணும். இது மூணு மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதியின்றி தவிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். அதனால் இன்றைய நாள் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டத்தை செலுத்துவீர்கள். மன சந்தோஷத்தை மிக அதிகமாக கொடுக்கும். மனசில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை குறைக்கக்கூடிய நிலைமையில் அந்த ஆஞ்சநேயர் அனுகிரகம் இருந்ததுன்னா போகிறோம் இன்றைய நாள் பெரிய ஏற்றம் இருக்கும். எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் ஆகும், தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அம்மாவுடைய பாசம், அரவணைப்பு, வீடு, சுகங்கள், போகங்கள் இதில் பயங்கரமான ஆர்வம். எதாக இருந்தாலும் வீட்டில் இருந்து நல்லா ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஒரு எண்ணம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணுங்கிற எண்ணம், அதில் உட்காந்து படம் பார்க்குறது, முக்கியமாக புக்கு படிக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் சற்று அதிகமாக வரக்கூடிய நாள். இந்த நாள் நிறைய பேர் வீடு சுத்தம் பண்ணக்கூடிய வாசல், அதே மாதிரி ஜன்னல்கள்லாம் சுத்தம் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி சற்று குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங், மனசில் ஒரு தெரியாத புரியாத ஏக்கம், அவசியமில்லாத சங்கடங்கள், இதெல்லாமே இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் மன அமைதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் எதனாலன்னா நம்மளுடைய எண்ணங்களினால், நம்ம பேச்சினால், நம்ம கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விஷயங்களினால். இது வரக்கூடாதுன்னா இன்றைய நாள் என்ன பண்ணுவோம்? யோகாசனத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆத்ம ஞானம் சொல்லக்கூடிய தெய்வ அனுகிரகத்தை நோக்கி இன்றைய நாள் நீங்கள் செல்வீர்கள் என்றால் கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்த அத்துணை பேருமே இன்றைய நாள் என்ன பண்ணுவீங்கன்னா உணவில் ரொம்ப கட்டுப்பாடு வேணும். நிறைய பேருக்கு சாப்பிடக்கூடிய உணவு சரியாக செட் ஆகாமல் இருக்கிறது. சில பேருக்கு அதிகமாக வந்து அந்த காய்கறிக்கு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி, நீங்கள் சாப் சாப்பிடக்கூடிய உணவுக்கு ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி, ஹோட்டலுக்கு போய் செலவு பண்ணுற மாதிரி, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேவையான பணம் வரும் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு வாடகை பாக்கிகள் இருந்ததுன்னா அது இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் இந்த நாள் ஆரம்பிக்கும் பொழுதே எதில் என்ன தப்பு இருக்குது, இது எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அதே மாதிரி நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் நிறையா பேர் உங்கள் கூட சுற்றின்னு இருப்பாங்க. யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் தீயவர்கள்னு உட்காந்து அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுப்பீங்க. But mostly you will be okay. பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். எந்த விதமான விரயங்கள் எந்த விதமான விரயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தூக்கத்திற்காக, படுக்கைக்காக நம்முடைய பெட்ஷீட்டு, போர்வை, தலகாணி இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சாயந்தர நேரம் எங்கேயாவது வெளியே ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக கழிக்கக்கூடிய டைமிங்கை பாருங்கள். மனசோர்வு தாக்கம்லாம் இருந்ததுன்னா இந்த நாள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் இந்த நாள், எல்லாமே ஒரு பதட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் குண்டு வெடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன். ஆனால் ஒன்றுமே ஆகாது, தைரியமாக இருக்கலாம். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு தனப்பிராப்தம் பெரிய ஆதாயத்தை கொடுக்கிறது. பணப்பிராப்தம் நல்லா இருக்கும், பெரிய லாபத்தை கொடுக்கிறது. ட்ராவல், பிரயாணத்தின் மூலியமாக சக்ஸஸ். பெரியவங்க மூத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்களுடைய வலிமை இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ இடத்துல ஹெல்ப் பண்ணும்னு சொல்லலாம். உங்களுடைய லைஃப்பில் இன்றைய நாள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். மூத்த பெண்களால் லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள். நட்பு வட்டாரங்கள் மூலியமாக பயங்கர சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். விநாயகர் வழிபாடு சிறந்த வழிபாடு. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த நாள் பிரயாணங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக ஒன்றுமே இல்லை வீடுனாலும் இந்த நாள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வீட்டில் யார் பயங்கர வேலை இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள். ஆனால் ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், பெரிய மேன்மை, எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் பிரயாணங்கள் இருக்கலாம், ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் இருக்கலாம், நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நன்மைகள் கொடுக்கும். மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பெரிய அளவுக்கு பத்து பேருக்கு உதவுற மாதிரி ஐயோ பாவன்ற குணம் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய சக்ஸஸ், மேன்மை வரும். ஆனால் அவசரப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, ரொம்ப ஒரே பதட்டமாக இருக்கும், கோவம் வரும். இதெல்லாம் ரெண்டு நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்க கவனம் தேவை. கொஞ்சம் பொறுமையாக இன்றைய நாள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும், பெரிய பாதிப்புலாம் கிடையாது, நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே மேன்மை உண்டு, சக்ஸஸ் உண்டு. சில விஷயங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் நடக்கும், ஆனால் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம். அந்த கலத்தரஸ்தானத்தில் பொதுவாகவே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இந்த நாள் உங்களுக்கும் சரி உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சரி அதிகமாக இருக்கணும். ஏன்னா சே தேவையே இல்லாமல் மற்றவங்க வந்து உங்களுடைய குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நீங்கள் மற்றவங்கள உள்ளே விடாமல் இருந்தாவே நல்லா இருப்பீங்க. மனம் ரீதியாக உடல் ரீதியாக ஏதோ ஒரு சின்ன பாதிப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முதல் விஷயம் இன்றைய நாள் நீங்கள் சுற்றி போட்டுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அது ஒரு அதாவது நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம். கண்டிப்பாக சுற்றி போட்டுக்கக்கூடிய பிராப்தம் இருந்ததுன்னா எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொன்னால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக விருச்சிக ராசி, கடக ராசி, மீன ராசி அல்லது லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு இருக்கப்படுறது. பெரிய சந்தோஷத்தை காண்பீர்கள். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க மகாலட்சுமியுடைய அனுகிரகம் பெறுக. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.